அனைவருக்கும் வணக்கம். தமிழ்நாடு இரண்டாம் நிலை காவலர்களுக்கான எழுத்துத் தேர்வு டிசம்பர் பதிமூணாம் தேதி நடைபெற இருக்குது. அதற்கான ஹால் டிக்கெட்டும் வந்து வெளியிட்டாங்க. உங்களுக்கு ஆஃப்லைன் எக்ஸாம் தான், அதாவது கொஸ்டின் பேப்பர் கொடுத்து நீங்கள் ஓஎம்ஆர் ஷீட்டில் எழுதக்கூடிய முறை தான் இந்த முறை ஃபாலோ பண்ண போகிறாங்க. ஆன்லைன் எக்ஸாம் கிடையாது. அதனால் எல்லாரும் தேர்வுக்கு வந்து நல்ல முறையில் தயாராகுங்க. இன்னும் கிட்டத்தட்ட பதினோரு நாட்கள் தான் இருக்குது. முடிஞ்ச அளவுக்கு ரிவிஷன் பண்ணுறதுக்கான முயற்சிகளில் ஈடுபடுங்க. கடைசி மூன்று நாட்கள் வந்து முடிஞ்ச உளவியல் கணிதத்துக்கு அதிகமான நேரத்தை வந்து செலவிடுங்க. அதே போல் தேர்வுக்கு என்னென்ன எடுத்துகிட்டு போகணுன்னு பார்த்தீங்கன்னா, மெயின் வந்து ஃபஸ்ட்டு நம்மளுடைய ஹால் டிக்கெட். நீங்கள் இப்போ எல்லோரும் பார்த்துருப்பீங்க, நிறைய பசங்க வந்து மொபைலில் பார்த்து அதோட விட்டுறீங்க. போயிட்டு பிரிண்ட் அவுட் எடுத்துகிட்டு வந்து தயவு செய்து வச்சுருங்க. கடைசி நேரத்திலலாம் டென்ஷனில் பண்ண முடியாது. நீங்கள் நினச்சிக்கலாம் பதினோரு மணிக்கு தானே எக்ஸாம், நம்ம போயிட்டு கூட அங்கே ஏதாவது பக்கத்தில் சென்டர் இருந்தால் எடுத்துக்கலாம்னு நினச்சிடாதீங்க. ஹால் டிக்கெட்டை மறக்காமல் எடுத்து வச்சுருங்க. அதே போல் கூட வாக்காளர், அதாவது நீங்கள் புகைப்படத்துடன் கூடிய அடையாள அட்டை, அதாவது ஆதார் கார்டு இல்லைன்னா ஓட்டர் ஐடி, எதில் உங்கள் ஃபோட்டோ இருக்கோ அதை வந்து எடுத்து தனி, இதெல்லாம் ஒரு பையில் இப்போ ஒரு இடத்துல தனியாக எடுத்து வச்சுட்டிங்கன்னா நீங்கள் போகிற அன்றைக்கி உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அது ஹால் டிக்கெட்டு, இந்த வாக்காளர் அடையாள அட்டை இல்லைன்னா ஆதார் அட்டை, இது ரெண்டில் ஏதாச்சும் ஒன்று. அடுத்தது blue or black ball point pen, புது பேனா அன்னைக்கு அப்படியே நம்ம ஆளுங்க என்ன பண்ணுறதுன்னா அப்படியே போகிற அன்னைக்கு ஒரு பேனா வாங்கிட்டு போகிறது. இப்போவே வாங்கி ஒரு ப்ளூவில் ஒன்று பிளாக்கில் ஒன்று வாங்கிட்டு வந்து வச்சுக்கிங்க. சாதா லெட்டாக இருக்கணும், ஜெல்லு எதுவுமே யூஸ் பண்ணக்கூடாது. வாங்கிட்டு வந்து ஒரு சும்மா எழுதி பார்த்துருங்க. ஒரு நோட்டில் சும்மா எழுதிட்டு வச்சுதா ரெண்டு பே ரெண்டு இது ப்ளூ ஒன்று பிளாக் ஒன்று வச்சு தனியாக வச்சுருங்க. இவ்வளோ தான் நீங்கள் எடுத்துகிட்டு போக வேண்டியது, மூணு மட்டும்தான். அதே போல் மாஸ்க் வந்து நீங்கள் கட்டாயம் இங்கேருந்து போகும்போதே வாங்கிட்டு தான் அணிஞ்சிட்டு தான் போகணும். அங்கே போயிட்டு அவங்க கொடுப்பாங்க கொடுக்க மாட்டாங்க, நீங்கள் தான் போட்டு போகணும். இதை மட்டும் தனியாக இப்போவே எடுத்து வச்சுட்டிங்கன்னா பிரச்சனை இல்லை. இதை இல்லாத வந்து நீங்கள் செல்ஃபோனோ கால்குலேட்டர் எதுவுமே அலௌடு கிடையாது. எக்ஸ்ட்ரா பென்சில் வேணால் எடுத்துகிட்டு போய்க்கலாம். ஆனால் பென்சிலுமே நீங்கள் எடுத்துகிட்டு போனீங்கன்னா உங்களுக்கு சிந்தனை ஃபுல்லாக நீங்கள் பென்சிலால் முதல்ல ஷேர் பண்ணணும், அப்புறம் பேனாவில் பண்ணிக்கணும்னு நினைப்பீங்க. அது வேணவே வேணாம். பென்சிலாலலாம் எடுத்துகிட்டு போகணும், ஷேர் பண்ணாதீங்க. உங்களுக்கு ஒர்க் அவுட் பண்ணி பார்க்குறது பார்த்தீங்கன்னா கடைசி பேஜில் உங்களுக்கு ஸ்பேஸ் இருக்கும், அதை யூஸ் பண்ணிக்கிங்க. அனைவருக்கும் மீண்டும் ஒரு முறை வாழ்த்துக்கள். நன்றி.